பங்குச் சந்தை என்பது என்ன? யார்? ஏன்? எப்போது உருவானது? வாங்க இந்த கேள்விகளுக்கு பதில் காண்போம். பங்குச் சந்தை என்பது என்ன? ஒரு நிறுவனத்தை பல சிறிய துண்டுகளாக பிரித்து அந்த துண்டுகளை பொதுமக்களிடம் விற்பதுதான் பங்குச் சந்தை. இந்த துண்டுகளுக்குத்தான் பங்கு என்று பெயர். ஒரு நிறுவனம் வளர வேண்டுமென்றால் அதிக பணம் தேவைப்படும். இந்த பணத்தை திரட்டவே நிறுவனங்கள் தங்களது பங்குகளை விற்பனை செய்கின்றன. பங்குகளை வாங்குபவர்கள் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர்களாகிறார்கள். பங்குச் சந்தை எப்படி தொடங்கியது? பங்குச் சந்தையின் தொடக்கம் பதினேழாம் நூற்றாண்டு நெதர்லாந்தில். டச்சு கிழக்கிந்திய கம்பெனி என்ற நிறுவனம்தான் முதன் முதலாக தனது பங்குகளை பொதுமக்களிடம் விற்பனை செய்தது. இதுதான் பங்குச் சந்தைக்கு அடித்தளமாக அமைந்தது. பங்குச் சந்தையில் என்ன நடக்கிறது? ஒரு நிறுவனத்தின் செயல்பாடு, பொருளாதார நிலை, அரசியல் சூழ்நிலை போன்ற காரணங்களால் பங்குகளின் விலை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். இந்த விலை மாற்றங்களை பயன்படுத்தி மக்கள் தங்கள் பணத்தை முதலீடு செய்து லாபம் ஈட்டலாம். பங்குச் சந்தை என்பது ஆபத்து நிறைந்தது. பங்குகளின் விலை எப்போது வேண்டுமானாலும் ஏறி இறங்கலாம்.